ஒரு கிராமத்தானுக்கு லாட்டரியில் பரிசு விழுந்தது. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தனக்கு காரும் கோட்டும் ஷூட்டும் தொப்பியும் வாங்கிக்கிட்டு கிராமத்துக்கு வந்தான். அந்த கிராமத்துல யாருமே காரையே பார்த்தது இல்லையாம். வருவோர் போவோர் எல்லாரையும் பார்த்து கையை ஆட்டி ஆட்டிக்கிட்டு போனாரு. அந்த கிராமத்தையே சுத்தி சுத்தி வந்தாரு. ஆனா ஒருவரை கூட அவர் இடிக்கலையாம். ஏன்னா அந்த காருக்கு முன்னாடி 2 குதிரைகளை கட்டி ஓட்டி கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு கார் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண தெரியலையாம். காருக்குள்ள 100 குதிரை சக்திகள் இருக்கிறது. ஆனால் இவர் வெளியே குதிரையை கட்டி ஓட்டி கொண்டு வருகிறார். நம்ம எல்லோருமே இவரை போலத்தான். நமக்குள்ள எவ்வளோ சக்தி இருக்கிறது, ஆனால் நாம் யாரும் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். யாருமே உணர்வதில்லை. நம் சக்தியையும் நம்மளுடைய திறமையையும் நாம் சரியாக பயன்படுத்தினால் நம்முடைய காலமும் நேரமும் வீணாகாமல் வெற்றி வாய்ப்பை நாம் சென்றடைய முடியும். நன்றி, வணக்கம்.